ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 7ஆம் பதிகத்தின் 2ஆம் பாசுரத்தில் கொள்ளமாளா இன்ப வெள்ளம் கோதில தந்திடும் என் வள்ளலேயோ வையங்கொண்ட வாமனாவோ என்றென்று நள்ளிராவும் நண்பகலும் நான் இருந்து ஓலமிட்டால் கள்ளமாயா உன்னை என் கண்காண வந்து ஈயாயே என்று பாடுகிறார். அனுபவிக்க அனுபவிக்க குறையாமல் எல்லை காண முடியாத ஆனந்தமாகிய பெரும் கடலை அச்சுதனை வீவில் இன்பம் என்று இதற்கு முன் பதிகத்திலே கூறியதை நினைத்து பார்த்த ஆழ்வார் அந்த சந்தோஷத்தை மேன்மேலும் பெருகி செல்கின்ற இன்ப வெள்ளம் என்று முதல் அடியிலே அருளி செய்கிறார். இப்படி ஆனந்தத்தின் எல்லையிலே பரமபதத்திலே தைத்திரிய உபனிஷத்து ஆனந்தவல்லி கூறியபடி எட்டாத உயரத்திலே உள்ள எம்பெருமானுடைய பகவத் விஷய இன்பரசத்தை அனுபவித்துக் கொண்டே வரும்போது அனுபவித்தது போதும் என்று தோன்றினாலோ அல்லது இதை விட்டு இன்னொரு விஷயத்தை அனுபவிப்போம் என்று ஆசை பிறந்தாலோ அது அந்த இன்பத்திற்கு கோது, அதாவது இழுக்கு. அத்தகைய கோது இல்லாதபடி அவன் அனுகிரகம் பண்ணி அருளினான் என்று கூறுகிறார். எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆறாவமுதமே என்னும்படி தெவிட்டாத இன்பத்தை தந்தருளினான் என்று கூறுகிறார். இப்படி ஆனந்தத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிற எனது வள்ளலே என்று சொல்லி ஓ என்கிறார். இப்போது இப்படி கூப்பிடும்படி பண்ண வேணும் என்று நீ முன்பே நினைத்திருந்தாயானால் வீற்றிருந்து ஏழுலகு பதிகத்திலே அப்படி என்னை அனுபவித்து இயங்கும்படி பண்ண வேணுமோ என்று கேட்கிறார். உன்னை தவிர்ந்த வேறொரு பிரயோஜனத்தை எதிர்பார்த்து உன்னிடம் வந்த ஒருவனுக்கு, அதாவது இந்திரனுக்கு உபகாரம் செய்வதற்காக உன் ஸ்வரூபம் உட்பட அனைத்தையும் தாழ்த்தி கொண்டு யாச்சகம் சென்றாயே, அப்படிப்பட்ட உனக்கு உன்னையே பிரயோஜனமாக கொள்ளும் என் விஷயத்திலே இறங்குவது என்பது அரிதோ என்று கேட்கிறார். மகாபலியிடம் நீர் ஏற்று பெற்று இந்த பூமி முதலான உலகங்களை வேறு யாருக்கும் அடிமையாகாதபடி எல்லாவற்றையும் அளந்து கொண்ட வாமனமூர்த்தியே என்று இப்படி ஆர்த்தியோடு, அதாவது ஆர்வத்தோடு பல திருநாமங்களை சொல்லி அனைத்து ஓசைகளும் அடங்கியிருக்கிற அடர்த்தியான நள்ளிரவிலே நீ விழித்திருந்து என்னை அழைப்பதை விடுத்து நான் விழித்திருந்து உன்னை அழைக்கும் நிலைமை ஆனதே. சரி, செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்னுமா போலே நல்ல பிரகாசமான பகலிலே கூப்பிட்டு உன்னை கண்டுவிடலாம் என்றால் அதுவும் நடக்கவில்லை. இப்படி இரவிலும் பகலிலும் என அனைத்து நேரங்களிலும் நான் உன்னை விடாமல் கூப்பிட்டாலும் என் கண்களின் விடாய் தீரும்படி காணுமாறு என் முன்னே வந்து உன் நடை அழகை காட்டி சேவை சாதித்து நிற்கிறாய் இல்லை. என் கண்ணுக்கு புலப்படாமலும் நெஞ்சில் மறக்க ஒண்ணாமலும் செய்கிற ஆச்சரியமான சக்தி பொருந்தியவனே என் கண் காணுமாறு வரவேணும் என்று அழைக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.